Friends, welcome to Norukku Theeni channel. நம்ம ஊரில் எல்லா விசேஷங்களுக்குமே ஒவ்வொரு வகையான உணவு பழக்க வழக்கங்கள் நம்ம நடைமுறையில் இருக்குங்க. எக்ஸ்பெஷலாக கர்ப்பிணி பெண்களுக்காக நடத்தப்படுற வளைகாப்பு நிகழ்ச்சியில் நிறைய வகையான பலகாரங்கள் ரெடி பண்ணுவாங்க. அந்த கர்ப்பிணி பெண்களுக்கு பார்க்குறப்பவும் ருசிக்கிறப்பவும் நல்லா பிடிச்ச மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே ஸ்பெஷலான பலகாரங்கள் ரெடி பண்ணுவாங்க. அது அந்த குழந்தைக்கும் நல்ல ஃபீல் கொடுக்குங்கிறதுனால பண்ணுவாங்க. அந்த மாதிரி பலகார வகையில் ஒரு வகையான வளைகாப்புக்கு மட்டுமே கர்ப்பிணி பெண்களுக்காக தயார் செய்கிற ஒரு பலகாரத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் அண்ட் ஷேர் கொடுங்க. இது ஒரு வகையான முறுக்கு தாங்க. அதாவது குழந்தைங்களுக்கு அதை பார்த்த உடனே ஒரு குழந்தைகளுக்கு உபயோகப்படுத்துகிற மாதிரி ஒரு கரண்டி, ஒரு சங்கு, ஒரு கிண்ணம், ஒரு தட்டம், அந்த மாதிரி. அதாவது அந்த முறுக்கை பார்க்கும்போது அந்த குழந்தைங்களுக்கு ஐ சூப்பராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி போய் அதை எடுத்து வாயில் வச்சு கடிக்கும் இல்லையா, அந்த ஃபீல் கொடுக்குறதுக்காகவே அந்த கர்ப்பிணி பெண்களுக்கு இந்த மாதிரி ரெடி பண்ணுவாங்களாம். இது இப்போன்னு இல்லை, ரொம்ப வருஷமாகவே நம்ம ஊரில் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு அவங்க சொல்கிறாங்க. நமக்காக அதை சுற்றி காட்டினாங்க. இன்றைக்கி நமக்கு சங்கு, கரண்டி, கிண்ணம், தட்டம் நாடு தான் சுற்றி காட்டுறாங்க. பொதுவாக அதுக்கு கூடவே தலை சீவுற மாதிரி சீப்பு மாடலு, முகம் பார்க்குற மாதிரி கண்ணாடி மாடலு இதெல்லாம் பண்ணுவாங்களாமா. இன்றைக்கி நமக்காக வேண்டி இந்த நாளும் இப்போ பண்ணி கட்டிருக்காங்க. கரண்டியில் ஏற்கனவே சுற்றி வச்சுட்டாங்க. அடுத்தது ஒரு சங்கு எடுத்து சங்குக்குள்ளேயே அந்த முறுக்கை சுற்றுறாங்க. பக்கத்தில் கிண்ணம் வச்சுருக்காங்க. கிண்ணத்துலேயும் அதேமாதிரி முறுக்கு சுற்றுவாங்க. சுற்றி அதை முடித்த உடனே எண்ணெயில் சுட்டு நமக்கு காட்டுவாங்க. பாருங்கள், கிண்ணம் கோல்டன் கலரில், சங்கு, அதே மாதிரி கரண்டி, மூணுமே பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. சின்னதாக விளையாட்டு சாமான் மாதிரி, செப்பு சாமான் மாதிரி அவ்வளோ அழகாக ரெடி பண்ணியிருக்காங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள்.
அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
அடுத்தடுத்து இந்த மாதிரியான ஸ்பெஷல் வீடியோக்கள், ஸ்பெஷல் நொறுக்கு தீனியை பற்றி வீடியோ கூட எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye bye.